Actor cum director Samuthirakani sir அவர்கள் இந்த காலத்து சோஷியல் மீடியாவை பற்றியும் பெண்களை பற்றியும் ரொம்பவே அழகாக நச்சுன்னு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து பாருங்கள், சோஷியல் மீடியா முழுக்க முழுக்க ஒரு நிர்வாண கிடங்காக தான் இருக்கும். அதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதில் ஒரு வருமானம் வச்சுட்டான். நான் எதையெல்லாம் காட்டுனா ஆள் வரும், எதை காட்டுனா வியூஸ் வரும், பணம் வரும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சில பெண்கள் ரொம்ப எல்லை மீறி பண்ணுறாங்க. வெளிப்படையாக சொல்கிறாங்க, எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைலாம் கிடையாது, எனக்கு இதுலேயே தான் நல்ல காசு வருதே, தினமும் காலையில் எழுந்து இதே வேலையாக தான் இருக்கேன், நான் எதுக்கு சினிமாவுக்கு வரணும் அப்படின்ற மனநிலைக்கே வந்து போயிட்டாங்க. இது வந்து samuthirakani sir சொன்னது. பட் ஆனால் இதற்கு நிறைய நெட்டிசன்ஸ்கள் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக ஒரு ஆதரவு வந்து கொடுக்குறாங்க. நிஜமாலுமே சார், இருக்க இருக்க வந்து ரொம்பவே வந்து சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்கு இந்த சோஷியல் மீடியாவால். எங்கே போகுது, என்ன நடக்குது இந்த ஒரு சொசைட்டி அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விக்குறி தான் எல்லாருக்குமே இருக்குது. பல பேர் வந்து இந்த சோஷியல் மீடியாவால் பல பேருடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவே வந்து கெடுது அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களெல்லாம் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.